Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் தேர்ஸ்டே மேட்ச் இருக்கிற இந்தியா vs Afghanistan சூப்பர் எயிட், அதை பற்றி கொஞ்சம் பேசலாம் தான். பிச்சு ஸ்பெஷலாக பிச்சு தான் ரொம்ப முக்கியம். நியூயார்க்கில் போட்டு சொதப்புனதே அந்த பிச்சு தான், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. எனிவே, வெஸ்ட் இண்டீஸ் எல்லாமே batting paradise. Every will be everyone will be happy to play there. Anyway, இப்போ அந்த பிச்சை பற்றி என்ன சொல்ல போகிறேன் நீ கேட்குறீங்களா? பார்படோஸ் நடக்க போகுது. டோர்னமெண்ட்டில் இது வரைக்கும் அஞ்சு மேட்ச் நடந்திருக்கு இந்த பிச்சில். அதில் ஒன்று வாஷ் அவுட் ஆகிடுச்சு. அதை தான் நம்ம பெஞ்ச் மார்க்கை வச்சு பார்க்கணும், பிச் என்ன பண்ண போகுது. என்ன தான் பேட்டிங் ஸ்கில்லு, போலிங் ஸ்கில்லு என்ன இருந்தாலும் பிச் என்ன பண்ணுது பார்க்கணும். நியூயார்க்கில் பாருங்கள், நூற்றி இருபது, நூற்றி பதினெட்டு, நூற்றி பத்து, நூற்றி பதினஞ்சு. ஸோ இந்த மாதிரி தானே ஸ்கோர். காரணம் பிச்சு தான். எல்லாருக்கும் பேட்டிங்கும் வரும், but pitch made the major part. இங்கே இந்த பிச் என்ன பண்ணும் உங்களுக்கு கடகடன்னு அப்ரோ அப்டேட் பண்ணிடுறேன். கென்சிங்டன் ஓவல் அட் பார்படோஸ் இந்த வேர்ல்டு கப்லேயே அஞ்சு நடந்ததா, அதில் ஒன்று ரெண்டு மேட்சை நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. Oman versus Namibia super over வரைக்கும் போச்சு. அதே மாதிரி Namibia versus Scotland one fifty five தான் ஸ்கோர் பண்ணாங்க. ஸ்காட்லாண்ட் இங்கிலாந்து வாஷ் அவுட் ஆயிடுச்சு. ஆஸ்திரேலியா வர்சஸ் ஒமான் வேறு நடந்தது. அதில் ஒமானுக்கு எதிரே ஒன் சிக்ஸ்டி ஃபோர் தான் அடிச்சுது ஆஸ்திரேலியான்னு பாருங்கள். ஒரு பெரிய சிக்னிஃபிகண்ட் மேட்ச் இங்கே நடந்ததுன்னா அது ஆஸ்திரேலியா வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச் தான். அந்த மேட்ச் தான் நீங்கள் கண்டிப்பாக பெஞ்ச் மார்க் வச்சு பார்க்கணும், இந்த பிச் என்ன பண்ணணும்னு. ஏன்னா ரொம்ப நாள் இப்போ தான் பத்து நாள் மட்டும் தான் ஆச்சு. பதினோரு நாள் அங்கே மேட்ச் நடக்கல, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது எல்லா விக்கெட்டும். ஆஸ்திரேலியா டூ ஹண்ட்ரட் அடிச்சிட்டாங்க ஆமாம் இந்த பிச்சில். So anything you can expect. Two hundred அடிச்சதில் ஒரு சிக்னிஃபிகன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, யாருமே அதில் ஃபிஃப்டி அடிக்கல. டாப் செவனும் டபுள் ஃபிகரில் வந்தாங்க. ஹையஸ்டே டேவிட் வார்னர் தான் முப்பத்தொம்போது பார்த்தீங்களா. அதனால் நான் செவன்ட்டி அடிக்கிறேன், எயிட்டி அடிக்கிறேன்னு பாலெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. கோ ஃபார் டூ ஹண்ட்ரட் அடிச்சு தூள் கலப்பணும். எல்லாம் ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் பேட்டிங் இருக்குல்ல, எல்லாம் பேட் பண்ணிட்டோம். அவங்க அப்படி தான் பண்ணாங்க. Australia two hundred one for seven, top seven double figures. Second ஹையஸ்டே Travis head தான் முப்பத்தி நாலு. இவங்க ரெண்டு பேரும் ஐபிஎல் ஆண்டவங்க. பதினாலு ஃபோர் பதிமூணு சிக்ஸ் அடிச்சாங்க. ஸோ சொல்கிறேன், முப்பத்தாறு ரனில் ஜெயிச்சாங்க. இங்கிலாண்டால one sixty five for six தான் இருக்கும்போது அங்கேயும் ஃபிஃப்டி யாரும் இல்லை. அங்கேயும் ஹையஸ்ட் ஸ்கோர் நாற்பத்தி ரெண்டு Buttler, second highest Philip Salt, அவர் ஒரு முப்பத்தேழு. ஸோ அங்கேயும் டாப் செவனில் ஆறு பேர் டபுள் ஃபிகர் எடுத்தாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாருக்கும் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கும், ஒருத்தரை மட்டும் எதிர்பார்க்க முடியாது. கிறிஸ் ஜோர்டன் இந்த பிச்சில் ரெண்டு விக்கெட் எடுத்தார், ஃபார்ட்டி ஃபோர். மொயின் அலி, லியாம் லிவிங்ஸ்டன் ஆள் ஒரு ஒரு விக்கெட் எடுத்தாங்க ஸ்பின்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேட் குமின்ஸ் ரெண்டு விக்கெட் எடுத்தார். அண்ட் சாம்பா ரெண்டு wicket, two for twenty eight. Zampa எல்லா இடத்துலையும் விக்கெட் எடுத்துகிட்டே இருக்காரு. ஒமான் எதுக்கு எடுத்தார், பயங்கரமாக அவர் விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காரு. Any pitch will help him, right. இந்த பிச்சில் இன்னொரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, கரிபியன் பிரீமியர் லீக் தான் நடந்திருக்கு நிறையா. ஏகப்பட்ட கரிபியன் பதினோரு வருஷமாக நடந்துட்டு இருக்கு அந்த கரிபியன் பிரீமியர் லீக்கில். இதுலேருந்து ஒரு விஷயம் டேட்டா சொல்லுது. என்ன டேட்டா சொல்லுதுன்னா, இந்த ஸ்பின்னர்ஸ் போலிங் போடுறாங்களே, அவங்க கொஞ்சம் ஃபாஸ்டராக போடணும் பாலை. ஸ்பின்னர்லாம் பொ பொறுமையாக seventy eight kilometre eighty kilometre வரும்போது ஈஸியாக விளையாடுறாங்களாம் பேட்ஸ்மேன். இந்த கரிபியன் லீக் வந்து சாதாரண லீக்கில், அதுலேயும் ஐபிஎல் அளவுக்கு இல்லைனாலும் அங்கேயும் நிறைய பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் விளையாடுறாங்க. பிக் பிக் ஹிட்டர்ஸ்லாம், Will Jacks ஆகட்டும், பிலிப் சால்ட் ஆகட்டும், டேவிட் வார்னர், மார்க்கஸ் ஸ்டோனிஸ், மேக்ஸ்வெல், ரசல்லாம். ஸோ அந்த கரிபியன் லீக்ல ஸ்பின்னர்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டால் அவங்களுக்கு நிறைய விக்கெட்ஸ் கிடைக்குதாங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட் இன் சென்ஸ், இப்போ எழுபத்தெட்டு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறாங்களா நார்மலாக, அது ஒரு ஃபைவ் ஆர் எயிட் கிலோமீட்டர்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா eighty five to ninety kilometre ஸ்பீடில் போட்டால் நிறைய விக்கெட்ஸ் கிடைக்குது, ரன்னும் கண்டெயின் பண்ண முடியுது. ஹிஸ்ட்ரி சேஸ் that, நான் சொல்லலை.
அண்ட் ஃபாஸ்ட்டாக போனால் குடுகுடுன்னு நூற்றி முப்பது ஸ்பீட்லலாம் போடக்கூடாது. இந்த அஞ்சு கிலோமீட்டர் எட்டு kilometre variation will trouble them. இப்போ இந்த டோர்னமெண்ட்ல இந்த அஞ்சு மேட்ச் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு விக்கெட் விழுந்திருக்கு. அது நாற்பது விக்கெட் ஃபாஸ்ட் பாலருக்கு தான் விழுந்திருக்கு. அண்ட் இருபத்தேழு விக்கெட்டு ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலருக்கு விழுந்திருக்கு, விழுந்த அறுபது விக்கெட்டில் இந்த கிரவுண்டில் இந்த வேர்ல்டு கப்பில். அதில் நம்மகிட்ட ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் இருக்காங்க, பும்ரா, சிராஜ், ஹார்திக் பாண்டியெல்லாம். Bumrah any pitch any condition is a champion. Our pitch doesn't need to help. T twenty anything can happen சொல்கிறது தான் எல்லாரும் சொல்கிறது தான். ஆனால் ஒரு பேட்டிங் பிச் வரும்போது more often than not batting side தான் ஜெயிக்கும். இந்த ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி அடிச்சிடுறாங்களே, அவங்களாம் கிளியர் ஃபேவரேட் ஜெயிச்சிருவாங்க. இந்த அசோசியேட் மெம்பரு அன்எக்ஸ்பெக்டட் இது ஆகிறதுனா லோ ஸ்கோரிங்கில் தான் ஆகும் உங்களுக்கு. இந்த நூற்றி இருபது சேஸ் பண்ணுறது, நூற்றி முப்பது சேஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இடத்துல தான் உங்களுக்கு கொலாப்ஸ் ஆகும். அது பாருங்கள், செவன்ட்டி ஃபைவ் ஆல் அவுட் ஆனாங்க New Zealand. The moment you score one eighty one eighty plus favourite team தான் ஜெயிக்கும் மோர் ஆஃபன் தன் not. அதுக்காக நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது ஆப்கானிஸ்தான். You know நியூசிலாண்டே சர்ப்ரைஸ் பண்ணி வந்திருக்காங்க. இந்த ஃபாஸ்ட்டாக போகிறத பற்றி சொன்னேன் இல்லையா, ஸ்பின்னர் கொஞ்சம் ஏர் கொடுக்கணும், கொஞ்சம் ஸ்பீட் கொடுக்கணும்னு. அதனால ஜடேஜா அண்ட் அக்சர் பட்டேல் ரெண்டு பேருமே லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், ரெண்டு பேரும் கண்டிப்பாக விளையாடுவாங்க. அவங்க பேட்டிங்காக இல்லை சார், நம்பர் எயிட்டில் ஒரு பேட்டிங், அவர் நம்பர் நைனில் டுவெண்ட்டி த்ரீ, அதுக்காக இல்லை. Purely as a bowler left arm round the action வரும்போது, ரவுண்ட் ஆர்ம் ஆக்ஷன் வரும்போது ரீட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். எனி பேட்ஸ்மேன் ஒரு பால் டக்குன்னு உள்ளே வந்துடும். ஜடேஜா அக்ஸ் அக்சர் பட்டேல் கொஞ்சம் ஸ்பீடு, அதுவும் அக்சர் பட்டேல் கொஞ்சம் டால் வேறு, கொஞ்சம் ஸ்பீடாக பால் உள்ளே வரும்போது it will be very helpful அவங்களுக்கு. அண்ட் லாஸ்ட் ரெண்டு நாளாக இவங்க இந்த ரெண்டு பேரும் பிஸியாக இருக்காங்களா நெட்ஸில், அக்சர் பட்டேலும் ஜடேஜா. So they are going to play definitely. அந்த ரெண்டு பேரில் வந்து இப்போ ஜடேஜா அக்சர் விளையாடுவாங்க. இப்போ குல்தீப்பா சாலா யாரை விளையாட வைக்க போகிறாங்கன்னு தெரியல. இல்லை இன்னொரு ஃபாஸ்ட் பாலர் போக போகிறாங்களா, இல்லை அதே டீம் போக போதா, we have to see. Fast பாலிங்கில் கண்டிப்பாக பும்ரா, சிராஜ், அர்ஷதீப் சிங் அண்ட் ஹார்திக் பாண்டியா தான் கண்டிப்பாக இருப்பாங்க. கம்மிங் பேக் டு ஆப்கானிஸ்தான், அவங்ககிட்டயும் ஃபசுல் ஃபரூக்கி left arm fast bowler, Naveen ul Haq, Gulbadin Naib, இந்த மூணு பேர் தான் ஃபாஸ்ட் பாலர். இந்த ஃபசுல் ஃபரூக்கி நியூசிலாந்து நாலு விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. ஆமாம், ஸ்பின்னர் நான் சொல்ல வேணாம், ராஷித் கான் ஆகட்டும், முகமது நபி ஆகட்டும், நூர் அஹமது, முஜிப் இன்ஜுரின்னு கேள்விப்பட்டேன், எனக்கு சரியாக தெரில, கரெக்டாக இருந்தால் சொல்லுங்கள். ஸோ அதனால் முஜிப் அந்த லெவலில் நான் சேர்க்கல. அவங்ககிட்ட குவாலிட்டி ஸ்பின்னர் வந்து ராஷித் கான் நியூசிலாந்துக்கு நாலு விக்கெட் எடுத்தார், கேப்டன் வேறு அவர். ஸோ அவரும் இந்த இடத்துல கரிபியன் லீகில் அவர் விளையாடிருக்காரு. இவங்க நிறைய விஷயங்கள் இதில் தெரியும். ஸோ இப்போ டேட்டா அனலிஸ்ட்லாம் கம்ப்யூட்டர் வச்சு அடிச்சுட்டு என்ன சொல்ல போகிறாங்கன்னு நம்ம உட்காந்து பார்க்கணும் இப்போ. ஸோ அந்த பிச்சை பற்றி அதான் சொல்கிறேன் நான். கென்சிங்டன் ஓவல் இங்கே வந்து நாற்பத்தேழு மேட்ச் நடந்திருக்கு இது வரைக்கும், இன்டர்நேஷ்னல் மேட்ச் சொல்கிறேன், டி டுவெண்ட்டி மட்டும். ஃபஸ்ட்டு பேட்டிங் முப்பதும் செகண்ட் பேட்டிங் பதினாலு வாட்டி ஜெயிச்சிருக்கு. அண்ட் டாஸ் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. பிச் கண்டிஷன் மாய்ச்சர் இருக்கா இல்லையா, ஏன்னா பதினோரு மணி நாள் அங்கே மேட்சஸ் விளையாடல. அண்ட் அந்த ரவுண்ட் ஆர்ம் ஆக்ஷனில் ஜடேஜா அக்சர் போடும்போது it will hurry to the batsman, batsman கொஞ்சம் குயிக்காக வந்துடும். ஸோ அந்த இடத்துல அவங்க கொஞ்சம் ஸ்டன் ஆகிடுவாங்க, that utilise பண்ணிக்கலாம். ரைட், இதுதான். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்டேட் பண்ணிட்டேன் நாளைக்கு நைட் எட்டு மணிக்கு இதோட ப்ரிவியூ எல்லாரும் நிறைய இருக்குது விஷயம், அதெல்லாம் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். ஸ்டா ஸ்டா பிளேயிங் லெவன்னு யார் யார் விளையாடுவா யார் விளையாட மாட்டாருன்னு எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். புரிய பார்த்துட்டு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.